பிறக்கும் போதே உறுதி செய்யப்பட்டதுதான் இறப்பு என்பது. உடலை விட்டு உயிர் பிரிந்ததற்கு பின் பூத உடலை அடக்கம் செய்வதற்கு ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு இடத்திற்கும் ஏன் ஒவ்வொரு ஊர்களுக்குமே அடக்கம் செய்வதில் சில வேறுபாடுகள் இருக்கலாம். உதாரணமாக வட இந்தியாவை எடுத்துக்கொண்டால் காசியில் உடலை அடக்கம் செய்தால் புண்ணியம் என்று கருதி கங்கையில் உடலை கிடத்தி விடுவார்கள் அல்லது எரித்து சாம்பலை கங்கையில் கரைத்து விடுவார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை உடல் அடக்கத்திற்கு பின்பற்றப்படும் பல்வேறு பழக்க வழக்கங்கள், வேறுபாடுகள் ஆகியவற்றில் ஒப்புமை கொண்ட ஓர் இடம்தான் ஓயாமாரி. திருச்சியின் சுற்று வட்டாரங்கள் பல பகுதிகளிலிருந்தும் மரித்தோரை எரித்துக் கொண்டே இருப்பதால், அதாவது ஓயாமல் எரித்துக் கொண்டே இருப்பதால் ஓயாமாரி என்று இவ்விடத்திற்கு பெயர் வந்தது. காசிக்கு நிகரான ஊர் தமிழகத்தில் சுடுகாடு என்றால் அது ஓயாமாரிதான். இங்கு தகனம் செய்வதால் செய்த பாவங்களை போக்கி சொர்க்கத்திற்கு இங்கு தகனம் செய்வதால் செய்த பாவங்கள் நீங்கி சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்று நம்புகிறார்கள். வேறு எந்த சுடுகாட்டிற்கும் மயானத்திற்கும் பெண்கள் செல்ல மாட்டார்கள். ஆனால் திருச்சியில் இருக்கும் ஓயாமாரி சுடுகாட்டில் பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள், ஆண்கள் என அனைவரும் ஒன்றாக வருவார்கள். ஏனென்றால் இங்குதான் ஹரிச்சந்திர ராஜா, பைரவர், அங்காள பரமேஸ்வரி அம்மன் போன்ற தெய்வங்கள் இருப்பதால் இங்கு வருவதற்கு யாருக்கும் அச்சம் இல்லை, தயக்கமும் இல்லை. இங்கு வந்து தங்களுடைய வேண்டுதலை வைத்து பூசணிக்காயில் தீபம் ஏற்றுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஒன்பது வாரம் அல்லது பனிரெண்டு வாரம் தேங்காயை பூஜை செய்து பைரவர் காலில் வைத்து வீட்டிற்கு எடுத்துச் சென்று தேய்பிறை அஷ்டமி அன்று தங்களது வேண்டுதல் நிறைவேறியவுடன் அதை ஜாதக குண்டத்தில் இட்டு கால பைரவரிடம் ஆசி வாங்கி செல்கிறார்கள் பொதுமக்கள். அது மட்டுமல்லாமல் மயான கொள்ளையும் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் விளக்கு போடுதல் மிகுந்த சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. காவிரி ஆற்றங்கரையில் அமர்ந்திருக்கும் கோவில் சிறப்பு பற்றி அங்கு இருக்கும் கோவில் அர்ச்சகரும் ஐயர்களும் என்ன கூறுகிறார்கள் என்பதை வாங்க பார்க்கலாம்.
நாங்கள் திருச்சியில் தான் இருக்கோம். காலபைரவருக்கு வாரம் வாரம் வந்துட்டு போவோம். எங்கள் நான் என்ன குறைபாடு இருக்கோ, கடன் பிரச்சனை, இது செய்வன மந்திரம், எந்த இதாக இருந்தாலும் இவர்கிட்ட கோரிக்கை வச்சோம்னா விலகி போயிடும். நமக்கு கடன் பிரச்சனை தீரும், கஷ்டங்கள் விலகும். ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்தில் வந்து விளக்கு, பூசணி விளக்கும் தேங்காய் தேங்காயில் விளக்கு போடவும் இருந்தால் இன்னும் நல்ல பரிகாரம் எல்லாம் நம்ம என்ன மனசுல இருக்கோ நினச்சிக்கிட்டு நம்ம போ இது பண்ணோம்னா நிறைவேற்றி கொடுப்பாரு. காலபைரவர் ஹரிச்சந்திரன் பேக் சைடு இருக்காங்க. இது வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப விசேஷமானது. ஞாயிற்றுக்கிழமை அந்த ராகுகால நேரத்துல விளக்கு போடுறது அவ்வளோ ஒரு விசேஷம். எல்லாருமே நிறைய கும்பல் அப்போதான் நிறைய பேர் வருவாங்க. பூஜை நிறைய நடக்கும். நாங்களும் எங்களால முடிஞ்சப்போ அப்பப்போ வரப்போ வாரம் வாரம் வந்துட்டு போவோங்க. இதுதான் கோரிக்கை எல்லாம் நிறைவேறுங்க.
வைக்கிற கோரிக்கை நிறைவேறும்.
எந்த ஒரு இதுவும் என்ன நம்ம கஷ்டத்தை சிரமம் சிறுக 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 குறைச்சிருவோம். எட்டு ஒன்பது வாரம், ஏழு வாரம், பதினஞ்சு வாரம் இப்படின்னு ஒரு கணக்கு பார்த்து நம்ம போட்டோம்னா அதுக்கு தகுந்த பரி நம்ம பரிகாரம் என்ன வேண்டுகோள் வைக்கிறோமோ அத்தனையுமே நிறைவேறது.
பூர்த்தி தருவார்.
சில பிரச்சனைகள் சால்வ் ஆகுதுங்கிற காரணத்தினால மெனக்கட்டு இங்க வந்து விளக்கு போட்டு அவங்கனால என்ன முடியுமோ ஒரு வேண்டுகோள் வச்சுட்டு அது செஞ்சுட்டு போறாங்க. சக்சஸ் ஆகுது, நல்லபடியா இருக்காங்க. மக்களுக்கு தெரியப்படுத்தலாம். சரிங்களா? சந்தோஷம். என் பேர் கலாராணி.
இங்கே வரோம். நாங்கள் திருச்சியிலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கோம். ஆனால் ஓயாமரின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் சாமி காலபைரவர் இருக்காருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு தான் முதல் முறையாக இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்கிறாங்க, உள்ள பார்த்தா அந்த சைடு பார்த்தா புணங்களை எரிந்துக்கிட்டு இருக்குது. இந்த சைடு பார்த்தா நம்ம அங்காயி கோயில் ஃபர்ஸ்ட் அங்காயி தான் தரிசிக்கணும்னாங்க, தரிசித்தோம். அடுத்து வந்து க காலபைரவர் தரிசித்தோம். அடுத்து அரிச்சந்திர தரிசித்தோம். ஆனால் நினைத்த கோரிக்கை நிறைவேறது என்ன வர்ற மக்கள்லாம் சொல்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ஆறு ராகு கால பூஜை சிறப்பாக இருக்கும், கூட்டம் இருக்கும் அப்படின்றாங்க. அடுத்து தேவபுர அஷ்டமி அன்னைக்கு ஃபேமஸாக கூட்டம் வரும், வெளி வெளி மாவட்டத்துலேருந்து வந்து போகிறாங்க அப்படின்னு நினைத்த கோரிக்கை நிறைவேறுது அப்படின்றாங்க.
இல்ல இப்ப நீங்க வேற யாரும் சொல்லி வந்தீங்களா இல்ல இன்னைக்கு நீங்களா வந்தீங்களா?
இல்லை இல்லை யாரும் நாங்களாக தான் வந்தோம்.
நீங்களா வந்தீங்க.
நாங்களா வச்சிருக்கோம், கோரிக்கை
உங்களுக்கு எதுவும் கோரிக்கை இருக்கா? இல்ல திடீர்னு
இன்னைக்கு தான் சொல்லிட்டு போயிருக்கோம்.
இருக்கு, வச்சிருக்கோம், சொல்லியிருக்கோம்.
வந்திருக்கீங்க.
இல்ல இன்னைக்கு தான் சொல்லிட்டு போயிருக்கோம்.
இல்ல இல்ல உங்களை அவர் உள்ள கூப்பிடுறாருன்னா எதுவும் கோரிக்கை இருக்கான்னு
ஆமா,
இல்ல இன்னைக்கு தான் சொல்லிட்டு
கேக்குறேன்.
கோரிக்கை சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கோம்.
போயிருக்கோம்.
ஓகே, நல்லபடியா நிறைவே.
நிறைவேறும்.
கோரிக்கையோட தான் நானும் வந்திருக்கேன். கொடுக்குன்னு உத்தரவு கொடுத்துட்டாரு.
பார்த்தா
சொல்லிட்டே போறோம்.
ஓயாமரிக்கு வந்து வரமாட்டாங்க, பயப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அங்க பார்த்தா பழங்க எரிஞ்சிட்டு இருக்கு. ஐயப்பனுக்கு மாலை போட்டவங்க எல்லாம் இங்கே வந்து குளிக்கிறாங்க, இங்கே சாமி கும்பிடுறாங்க. அதெல்லாம் பார்த்தா ஒரு அபூர்வம் வித்தியாசமா இருக்கு. ஆஹ் எல்லாத்துக்கும் எல்லாம் நினைக்கிற கோரிக்கை நட நிறைவேறுதுன்னு சொல்லி அவங்க மக்கள் வர்றவங்க எல்லாம் சொல்றாங்க. பூசாரி தான் முத முதல்ல கேட்டான், இங்க நீங்க வாரம் வாரம் நாலு டு ஆறு ஃபேமஸா இருக்காங்க, தேவபுராஷ்டமி கூட்டமா இருக்கும், அதே மாதிரி மாசி அமாவாசை அன்னைக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும் அப்படின்னாங்க. நினைத்த கோரிக்கை நிறைவேறணும்னு நம்பிக்கையோட வந்திருக்கோம்.
இல்ல கண்டிப்பா.
நன்றி நன்றி.
நன்றி.